பாற்கடல் கடைந்த பரம்பொருள் பரமசிவனும் திருமாலும் ஒருங்கே தவமிருந்து ஒரு காலத்தில் ஒரு திவ்ய ஒளிமணியாய் உதித்தான் அந்த ஐயன். அந்த ஒளிமணி பந்தள நாட்டு அரசன் ராஜசேகரன் தோளில் வந்து வீழ்ந்தது. அரசன் கண்டு மகிழ்ந்து, இவன் எம் மகன் எனக் கொண்டு சென்று அரண்மனையில் வளர்த்தான். குழந்தைக்கு மணிகண்டன் என பெயர் சூட்டினான். மணிகண்டன் வளர்ந்து வாலிபனானான். அழகில் சந்திரனை மிஞ்சியவன், அறிவில் பிரகஸ்பதியை மிஞ்சியவன். ஆயினும் அரசியின் மனம் பொறாமை கொண்டது. அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனையே அரசனாக்க வேண்டும் என்னும் ஆசை கொண்டாள். அந்நாளில் மகிஷி என்னும் அரக்கி முன்னொரு காலத்தில் மகிஷாசுரனை வதைத்த மகாலட்சுமியிடம் சாபம் பெற்றவள். உன்னை சிவனும் விட்டுவனும் ஒன்றாக பிறந்த மைந்தன் ஒருவனே வதைப்பான் என்னும் சாபம். அதனால் மகிஷி கானகத்தில் தவம் செய்து பெரும் சக்தி பெற்று பந்தள நாட்டை அழிக்க வந்தாள். அரசியோ புலிப்பால் கொண்டு வா என மணிகண்டனை ஏவினாள். மணிகண்டன் சிரித்து, அம்மா கேட்டது புலிப்பால் அன்று, என் பிறப்பின் காரியம் நிறைவேறும் காலம் வந்தது என கூறி கானகம் நோக்கிச் சென்றான். ஆனகத்தில் மகிஷி பெரும் புலியாக உருவெடுத்து வந்தாள். மணிகண்டன் ஒரு கையால் அப்புலியை பிடித்து அடக்கி அதன் மேல் ஏறி அரண்மனை வந்தான். மக்கள் திகைத்தனர். அரசன் மகிழ்ந்தான். அரசி வெட்கி நின்றாள். பின்னர் மணிகண்டன் மகிஷியை உண்மையாக வதைக்க வேண்டி மீண்டும் கானகம் சென்றான். அங்கு மந்திரவாதி உக்கிரமான் என்பவன் மகிஷியுடன் சேர்ந்து போர் செய்தான். மணிகண்டன் தன் திருவடியால் உக்கிரமானை மிதித்து, என்னும் தேவதையின் மகள் சாபம் நீங்கியது என கூறி மணிகண்டனிடம் மாலையிட்டு மகிஷியை அம்பால் வதைத்தான். மகிஷி உயிர் துறக்கும் போது நான் முன்னாளில் லீலா விநாயகர் சபரிமலை மலை உச்சிக்கு எழுந்தருளினான். அங்கு ஒரு பெரிய தவம் செய்து உண்மை ரூபத்தை அரசனுக்கும் மக்களுக்கும் காட்டினான். நானே ஹரியும் சிவனும் உண்மை ரூபத்தை அரசனுக்கும் மக்களுக்கும் காட்டினான். நானே ஹரியும் சிவனும் ஒன்றி உதித்த ஹரிஹரபுத்திரன் தர்மசாஸ்தா, நான் இங்கேயே எழுந்தருள்வேன் என்றான். அரசன் கண்ணீர் மல்கம், எம் மகனே, நீ எங்கிருந்தாலும் நாங்கள் உன்னை தரிசிக்க வேண்டும் என வேண்டினான். அப்பொழுது ஐயன் ஒரு பாணத்தால் மலை உச்சியில் பதினெட்டு படிகள் உண்டாக்கினான். யார் என்னை தரிசிக்க யார் என்னை தரிசிக்க விரும்புகிறாரோ அவர் நாற்பத்து ஒரு நாள் விரதம் இருந்து கருப்பு அல்லது நீல உடை உடுத்தி மாலை அணிந்து ஐக்கிய மனதுடன் இந்த பதினெட்டு படிகளில் ஏறி வந்து என்னை தரிசிக்கட்டும் என அருளினான். பதினெட்டு படிகளும் பதினெட்டு உலகங்களையும் பதினெட்டு உலகங்களையும் பதினெட்டு புராணங்களையும் பதினெட்டு சித்துக்களையும் குறிக்கும். ஒவ்வொரு படியிலும் ஏறும் போது அகங்காரம் நீங்கி மனம் தூய்மையாகி இறுதியில் ஐயனை ஒரு நிலையில் காணலாம். அன்று முதல் சபரிமலை ஐயப்பன் திருத்தலமாகி கோடானு கோடி பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா என முழக்கமிட்டு மலையேறி மகிழ்ந்து திரும்புகின்றனர். அவன் திருவடி தாமரைகளில் பணிந்து பாடுவோம். கற்பூர தீபம் காட்டி அழைத்து, காட்டகத்தே எழுந்தருள் ஐயா தர்ம சாஸ்தாவே தனித்து நின்று தாயாய் தந்தையாய் தானே ஆனாய் ஹரிஹர சுதனே அருள் புரிவாய் பஞ்சாக்கர மந்திரம் பாடி நின்ற பந்தளத்து அரச மைந்தா போற்றி என்றென்றும் அவன் திருவடிகளே சரணம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.